சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து முழுவதும் தேசிய அவசர எச்சரிக்கை அமைப்பு நேற்று சோதனை செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் வேலைவாய்ப்பு நிலை மேம்படும் என கணிப்பு. துர்கவ் கண்டோனில் தொலைபேசி மோசடி, ஒரே ஆண்டில் பதினாறு லட்சம் பிராங்க் இழப்பு. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பத்து லட்சம் பிராங்க் நிதி உதவி. சொலத்தோன் கண்டோனில் ரயில் நிலையத்தில் மோதல், ஒருவர் காயம், சந்தேக நபர் கைது. போலி காவல்துறை அழைப்புகள் குறித்து லிக்டன்ஸ்டைன் நாட்டில் எச்சரிக்கை. கோடாடி பெயரில் வரும் போலி மின்னஞ்சல்கள், இணைய மோசடி குறித்து எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
சுவிட்சர்லாந்து முழுவதும் செயற்பட்டு வரும் தேசிய அவசர எச்சரிக்கை அமைப்பு நேற்று பிற்பகல் வழக்கமான வருடாந்த சோதனைக்காக இயக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதத்தின் முதல் புதன்கிழமை அன்று இந்த சோதனை நடத்தப்படுவது வழக்கமாகும். இந்த ஆண்டு சோதனையானது நேற்று பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இடம்பெற்றது. இதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் உள்ள சுமார் ஐயாயிரம் நிலையான சைரன்களும் இரண்டாயிரத்து இருநூறு மொபைல் சைரன்களும் ஒரே நேரத்தில் ஒலிக்கப்பட்டன. அதே நேரத்தில் அலர்ட் சுவிஸ் செயலியில் உள்ள தகவல் பரிமாற்ற சேனல்களும் சோதனை செய்யப்பட்டன. மக்களை உடனடி அவசர நிலை அல்லது பேரிடர் அபாயம் குறித்து எச்சரிப்பதற்கு என பயன்படுத்தப்படும் முதன்மை சைரன் ஒரு நிமிடம் நீடிக்கும் ஒரே மாதிரியான ஏற்றத்தாழ்வான ஒலியுடன் ஒலிக்கப்பட்டது. இது அவசர சூழ்நிலைகளில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கிய சிக்னல் ஆகும். அதேபோல் அணைகள் அருகே வசிக்கும் மக்களுக்கு நீர் சார்ந்த அபாயங்களை முன் அறிவிக்கும் இரண்டாவது எச்சரிக்கை சைரனும் சோதனை செய்யப்பட்டது. இந்த சிக்னல் பத்து வினாடி இடைவெளியில் இருபது வினாடிகள் நீடிக்கும் பன்னிரண்டு தொடர் ஒலிகளாக ஒலிக்கப்பட்டது. இந்த சோதனை ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாத்திரமே இடம்பெற்றதாகவும் பொதுமக்கள் எந்தவித அச்சமும் அடைய வேண்டியதில்லை என்றும் அதிகாரிகள் கூறினர். அவசர காலங்களில் மக்களை விரைவாகவும் துல்லியமாகவும் எச்சரிக்கை இந்த அமைப்பு முழுமையாக செயற்படுகிறதா என்பதை உறுதி செய்வதே இந்த வருடாந்திர சோதனையின் முக்கிய நோக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டில் பல துறைகளில் பெரிய அளவிலான பணியிட குறைப்புகள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் வேலைவாய்ப்பு நிலையும் எதிர்பார்ப்புகளும் மேலும் மேம்படும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். K O F Economic Research Institute வெளியிட்ட சமீபத்திய ஆய்வில் இந்த நம்பிக்கையான போக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. நிபுணர்களின் கூற்றின்படி இந்த நேர்மறை மாற்றம் பெர்ன் மற்றும் வாஷிங்டனுக்கிடையே கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் எட்டப்பட்ட சுங்கவரி ஒப்பந்தத்தோடு நேரடியாக தொடர்புடையதாக பார்க்கப்படுகிறது. இந்த உடன்பாடு இரு நாடுகளுக்கிடையான வர்த்தக உறவுகளில் நிலைத்தன்மை ஏற்படுத்தியதோடு தொழில்துறைகளில் முதலீட்டு நம்பிக்கையும் அதிகரித்துள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் மதிப்பிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் காலாண்டுக்கான இந்த மதிப்பீடு ஜனவரி மாதத்தில் கே ஓ எஃப் நிறுவனம் நடத்திய ஆய்வில் பங்கேற்ற சுமார் நான்காயிரத்து ஐநூறு நிறுவனங்களின் கருத்துக்களை அடிப்படையாக கொண்டவை. பல நிறுவனங்கள் எதிர்காலத்தில் பணியாளர் தேவை அதிகரிக்கும் என்றும் வேலைவாய்ப்பு சூழல் மெல்ல மெல்ல உறுதியடையும் என்றும் தெரிவித்துள்ளன. உலகளாவிய பொருளாதார அழுத்தங்களும் உள்ளூர் தொழில் சவால்களும் தொடர்ந்தாலும் சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் நிலைத்தன்மையை நோக்கி நகர்வதாக இந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. இது வேலை தேடுபவர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் ஒரே நேரத்தில் ஒரு நம்பிக்கையான செய்தியாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் துர்கவ் கண்டோனில் கடந்த ஆண்டு மாத்திரம் தொலைபேசி மோசடிகளால் சுமார் பதினாறு லட்சம் சுவிஸ் பிராங்குகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. இந்த மோசடிகளால் பாதிக்கப்பட்டதாக சுமார் அறுபது பேர் புகார் அளித்துள்ளனர். இது பல ஆண்டுகளில் பதிவான மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். துர்கவ் கண்டோன்ஸ் போலீசாய் தகவலின்படி பொதுமக்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல பண வசூலாளர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்து செயற்படும் முக்கிய குற்றவாளிகள் நடப்பாண்டிலும் மீண்டும் மோசடிகளில் வெற்றி பெற்றுள்ளனர். காவல்துறையின் அனுபவங்களின்படி வயதானவர்கள் மாத்திரமல்லாமல் புத்திசாலித்தனமாகவும் சமூக வாழ்க்கையில் சுறுசுறுப்பாகவும் இருக்கும் பலரும் இந்த தொலைபேசி மோசடிகளில் சிக்கி பணத்தை இழந்து வருகின்றனர். தங்களை அதிகாரிகள், வங்கி ஊழியர்கள் அல்லது உறவினர்கள் என அறிமுகப்படுத்திக் கொண்டு நம்பிக்கையை பெற்று இந்த மோசடியாளர்கள் பணத்தை பறிக்கின்றனர். இதை தடுக்கும் வகையில் பொதுமக்கள் எப்போதும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் தொலைபேசி திரையில் தோன்றும் எண்ணை மாத்திரம் நம்பக்கூடாது என்றும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக இணைய தொலைபேசி அடைவு பட்டியல்களில் முழு பெயர்களை இடாமல் வயதானவர்களை அடையாளம் காணக்கூடிய முன்னோட்ட பெயர்களை சுருக்கமாக குறிப்பிடுவது அல்லது அந்த பதிவுகளை முழுமையாக நீக்குவது பாதுகாப்பானது என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஏனென்றால் தொலைபேசி மோசடியாளர்கள் இதுபோன்ற அடைவு பட்டியல்களை இலக்காக கொண்டு தங்களின் பாதிப்பாளர்களை தேர்வு செய்கின்றனர். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களோடு இந்த மோசடிகள் குறித்து பேசுவதன் மூலம் விழிப்புணர்வை அதிகரிக்குமாறு காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்புகளை தவிர்க்க உதவும் என அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொன்டானா நகரில் அண்மையில் நிகழ்ந்த பெரும் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் உதவியாக பத்து லட்சம் சுவிஸ் பிராங்குகளை ஒதுக்குவதாக நகராட்சி அறிவித்துள்ளது. இந்த தொகை தற்போது அமைக்கப்பட்டு வரும் கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து பாதிக்கப்பட்டோர் உதவி அறக்கட்டளைக்கு வழங்கப்படும் என உள்ளூர் அதிகாரிகள் செவ்வாய்க்கிழமை அறிவித்தனர். உள்ளூர் பாரில் ஏற்பட்ட தீ விபத்து வேகமாக பரவி நாற்பத்தொரு பேர் உயிரிழப்பதற்கும் மேலும் நூற்று பதினைந்து பேர் காயமடைவதற்கும் காரணமாக அமைந்தது. இந்த சம்பவமானது சுவிட்சர்லாந்து முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நகராட்சி மேற்கொண்டுள்ள இந்த நிதி உதவி நடவடிக்கை பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஓரளவு ஆதரவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்த கிரான்ஸ் மொன்டானா நகர மேயர் நிக்கோலஸ் ஃபெரோ, இந்த பணம் அவர்களின் துயரத்தை முழுமையாக நீக்க முடியாது என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் இந்த கொடூரமான விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆதரவாக நின்று கிரான்ஸ் மொன்டானா சமூகத்தின் ஒற்றுமையை வெளிப்படுத்த விரும்புகிறோம் என்று தெரிவித்தார். இதற்கு முன் ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதியில் வலேஸ் கண்டோன் தனி அறக்கட்டளை ஒன்றின் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோர்களுக்கும் உயிரிழந்த ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவருக்கும் தலா பத்தாயிரம் பிராங்க் அவசர நிதி உதவி வழங்கப்படும் என அறிவித்தது. மேலும் சுவிஸ் கவர்மெண்ட் கூட இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு அரசின் சார்பில் நிதி உதவி வழங்கப்படும் என உறுதி செய்தது. இருப்பினும் அந்த உதவியின் முழு விவரங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த தீ விபத்துக்கு பிந்தைய நாட்களில் சுவிட்சர்லாந்து முழுவதும் பல தரப்புகளிலிருந்து ஆதரவு குரல்கள் எழுந்து வருவதோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீண்டகால உதவி வழங்க வேண்டிய அவசியம் குறித்தும் விவாதங்கள் தீவிரமடைந்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் கண்டோனில் அமைந்துள்ள டோனாக் நகரின் ரயில் நிலையம் அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரண்டு ஆண்களுக்கிடையே உடல் மோதல் ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்தது. இந்த சம்பவம் மாலை சுமார் ஐந்து முப்பது அளவில் இடம்பெற்றது. மோதலின் போது இருவரில் ஒருவர் காயமடைந்த நிலையில் அவசர மருத்துவ சேவையினரால் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். அவரது காயங்களின் தீவிரம் குறித்து கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் நாற்பத்தி ஆறு வயதான சுவிட்சர்லாந்து குடியுரிமை கொண்ட நபர் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டு தற்காலிகமாக கைதானார். சம்பவத்தின் பின்னணி மற்றும் காரணங்களை தெளிவுபடுத்தும் வகையில் கண்டோன்ஸ் போலீசாய் சொலத்தோன் மற்றும் சொலத்தோன் கண்டோனின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விசாரணைகளை தொடங்கின. இந்த நடவடிக்கையின் போது அண்டை கண்டோனான பாசல் லண்ட்ஷாப்ட் காவல்துறையின் இரண்டு காவல் குழுக்களும் ஒரு ஆம்புலன்ஸ் மருத்துவ அணியும் சம்பவ இடத்தில் பணியாற்றின. சம்பவத்தின் முழு நிகழ்வுகளை தெளிவுபடுத்துவதற்கென இதை நேரில் பார்த்தவர்கள் காவல்துறையுடன் தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு லிக்டென்ஸ்டைன் நாட்டின் லேண்டஸ் போலீசாய் பொதுமக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டது. சமீப நாட்களில் உயர்தர ஜெர்மன் மொழியில் பேசும் ஒரு பெண் தன்னை காவல்துறை அதிகாரி என அறிமுகப்படுத்தி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டதாக பலர் புகார் அளித்தனர். இந்த மோசடி அழைப்புகளில் ஈடுபடுவோர் குறிப்பாக வயதானவர்களை இலக்காக கொண்டு செயற்படுவதாக காவல்துறை தெரிவித்தது. உங்கள் மகன் அல்லது மகள் ஒரு விபத்தில் சிக்கியுள்ளார் என்ற தகவலை கூறி சம்பந்தப்பட்ட வாகனம் காப்பீடு செய்யப்படவில்லை என்றும் அதனால் உடனடியாக ஜாமீன் தொகை செலுத்தாவிட்டால் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் கூறி பணம் கேட்பதே இவர்களின் பிரதான தந்திரமாக உள்ளது. சில சந்தர்ப்பங்களில் அழைப்பை பெறுபவருக்கு சந்தேகம் ஏற்பட்டால் பின்னணியில் அழும் சத்தம் கேட்கும் வகையில் நாடகமாடி அவர்களை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பாதிக்கப்பட்டவர்களை அவசர முடிவுகள் எடுக்க வைக்கும் ஒரு மிக ஆபத்தான மோசடி முறையாகும். இதனால் இத்தகைய சந்தேகமான தொலைபேசி அழைப்புகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் தொலைபேசியில் பணம் சேமிப்பு அல்லது மதிப்புள்ள பொருட்கள் குறித்து எந்த தகவலையும் வழங்கக்கூடாது என்றும் லிக்டென்ஸ்டைன் காவல்துறை வலியுறுத்தியது. காவல்துறை அதிகாரிகள் என கூறி அழைப்பவர்கள் மீது எப்போதும் சந்தேகமாக அணுக வேண்டும். உண்மையான காவல்துறை ஒருபோதும் தொலைபேசி மூலம் பணம் அல்லது ஜாமீன் தொகை கேட்காது என்றும் நினைவூட்டப்படுகிறது. மேலும் பணம் கோரும் அழைப்புகள் வந்தால் உடனடியாக குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நம்பகமானவர்களோடு ஆலோசிக்க வேண்டும் என்றும் எந்த அழுத்தத்திற்கும் உட்பட்டு வங்கியிலிருந்து பணம் எடுக்கவோ அல்லது தெரியாத நபர்களிடம் பணம் ஒப்படைக்கவோ கூடாது என்றும் பொதுமக்களை லிக்டென்ஸ்டைன் காவல்துறை கேட்டுக்கொண்டது. கோடாடி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி அனுப்பப்படும் போலி மின்னஞ்சல்கள் மூலம் சைபர் குற்றவாளிகள் இணைய பயனர்களை ஏமாற்ற முயற்சித்து வருவதாக சுவிட்சர்லாந்து சைபர் குற்றப்பிரிவு எச்சரிக்கை விடுத்தது. இந்த மின்னஞ்சல்கள் கோடாடி என்ற டொமைன் மற்றும் ஹோஸ்டிங் சேவை வழங்குநரிடமிருந்து வந்தது போல் தோற்றமளித்து பெறுபவர்களின் உள்நுழைவு விவரங்கள் மற்றும் கட்டண தகவல்களை திருடுவதே இவர்களின் நோக்கமாகும். இந்த மோசடி மின்னஞ்சல்களில் கோடாடி சேவையின் புதுப்பிப்பு நிராகரிக்கப்பட்ட கட்டண முறையால் நிறைவேற்றப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் கட்டண விவரங்களை புதுப்பிக்காவிட்டால் சம்பந்தப்பட்ட சேவைகள் தடை செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்து பெறுபவர்களை அவசர முடிவெடுக்க வைக்கும் முயற்சியாகும். அந்த மின்னஞ்சலில் கட்டணத்தை புதுப்பிக்கவும் போன்ற பொத்தான்கள் இடம்பெற்றிருக்கும். அவற்றை கிளிக் செய்தால் கோடாடி வாடிக்கையாளர் போர்ட்டலை போலவே தோற்றமளிக்கும் ஒரு போலி இணையதளத்துக்கு பயனர்கள் அழைத்து செல்லப்படுவர். அங்கு உள்நுழைவு விவரங்கள் மற்றும் கிரெடிட் கார்டு தகவல்களை உள்ளிடுமாறு கேட்கப்படும். இந்த தகவல்களை பயனர்கள் உள்ளிட்டவுடன் சைபர் குற்றவாளிகள் அந்த கோடாடி கணக்கில் முழு அணுகலை பெற்றுக்கொண்டு அனுமதியில்லாத பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்கின்றனர். மேலும் இரட்டை பாதுகாப்பு முறைகளை மீறுவதற்கென எஸ் எம் எஸ் மூலம் வரும் பாதுகாப்பு குறியீட்டையும் கேட்கும் அளவிற்கு இந்த மோசடி செயல்கள் விரிவடைந்துள்ளன. இந்நிலையில் இத்தகைய சந்தேகமான மின்னஞ்சல்களை cyber crime police dot C H என்ற இணையதளத்துக்கு அனுப்பி தெரிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் அந்த மின்னஞ்சல்களை பொருட்படுத்தாமல் நீக்கவோ அல்லது ஸ்பாம் கோப்புறையில் இடமாற்றம் செய்யவோ வேண்டும் என்றும் மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்திகளில் வரும் இணைப்புகளை ஒருபோதும் திறக்கக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சரியான உறுதிப்படுத்தல் இல்லாமல் எந்த சூழலிலும் தனிப்பட்ட அல்லது நிதி தொடர்பான தகவல்களை பகிரக்கூடாது என்றும் சந்தேகம் ஏற்படி நேரடியாக அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு மின்னஞ்சலின் உண்மைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்தினர். யாராவது தங்களின் தகவல்களை தவறுதலாக வழங்கியிருந்தால் உடனடியாக தங்களின் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது டெபிட் கார்டுகளை முடக்க வேண்டும். அதேபோல் கோடாடி கணக்கின் கடவுச்சொல்லையும் அதே உள்நுழைவு விவரங்களை பயன்படுத்தும் பிற கணக்குகளின் கடவுச்சொற்களையும் உடனடியாக மாற்ற வேண்டும். பின்னர் முன்பதிவு செய்து அருகில் உள்ள கண்டோனல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அல்சைமர் நோயின் முன்னேற்றத்தை மெதுவாக்கக்கூடிய டோனனே மேப் என்ற புதிய மருந்துக்கு சுவிட்சர்லாந்தின் மருந்து ஒழுங்குமுறை அமைப்பான சுவிஸ் மெடிக் முதல் முறையாக அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்கியது. இது அல்சைமர் சிகிச்சை துறையில் ஒரு முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த மருந்தின் பயன்பாட்டால் கிடைக்கும் நன்மைகள் அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை விட அதிகம் என சுவிஸ் மெடிக் மதிப்பீடு செய்துள்ளது. இந்த அனுமதியை சுவிஸ் மெமரி கிளினிக்ஸ் அமைப்போடு இணைந்து வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அல்சைமர் சுவைஸ் வரவேற்றுள்ளது. அல்சைமர் நோயாளிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் இது ஒரு புதிய நம்பிக்கை உருவாக்கும் நடவடிக்கையாக அந்த அமைப்பு தெரிவித்தது. அமெரிக்க மருந்து நிறுவனம் எலி லிலி உருவாக்கிய இந்த எதிர்சரிவு மருந்து கிசுல்லா என்ற வணிக பெயரில் சந்தைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த மருந்தானது மூளையில் தேங்கும் தீங்கான புரத குவியல்களை குறைப்பதன் மூலம் செயற்படுகிறது. இதுவே அல்சைமர் நோயின் முக்கிய காரணிகளில் ஒன்றாகும். டோனனேமேப் மருந்தானது குறிப்பாக அல்சைமர் நோயின் ஆரம்ப கட்டத்தில் உள்ள நோயாளிகளுக்கென வடிவமைக்கப்பட்டுள்ளது. நினைவாற்றல் குறைதல் மற்றும் அறிவாற்றல் வீழ்ச்சி போன்ற அறிகுறிகளின் முன்னேற்றத்தை தாமதப்படுத்துவது இதன் பிரதான நோக்கமாகும். அதேவேளை இந்த சிகிச்சைக்கு சில ஆபத்துகளும் உள்ளதாக சுவிஸ் மெடிக் எச்சரித்தது. குறிப்பாக மூளை வீக்கம் அல்லது மூளையில் இரத்த கசிவு போன்ற பக்க விளைவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் இந்த மருந்து சிகிச்சை வரும் நோயாளிகள் கடுமையான மருத்துவ கண்காணிப்பின் கீழ் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் இந்த மருந்து சிகிச்சைக்கான செலவுகளை சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளுமா என்பது குறித்து தற்போது வரை தெளிவான முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் அல்சைமர் நோய்க்கு எதிரான போராட்டத்தில் இது ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுவதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுவிஸ் விமான நிறுவனத்தின் புதிய ஏர்பஸ் ஏ முன்னூற்று ஐம்பது விமானம் டெலமோன்ட் என்ற பெயரோடு தனது முதல் பயணியர் சேவையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்று சூரிச்சிலிருந்து மொன்றியல் நோக்கி தொடங்க உள்ளதாக நிறுவனம் அறிவித்தது. சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தாய் நிறுவனமான லுஃப்தான்சா குழுமத்தின் கீழ் இயங்கும் சுவிஸ் இந்த தகவலை புதன்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் உறுதிப்படுத்தியது. நிறுவனத்தின் தற்போதைய திட்டங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை விமான அட்டவணை முதல் இந்த ஏ முன்னூற்று ஐம்பது வகை விமானங்கள் நீண்ட தூர சேவைகளில் ஈடுபடுத்தப்படும். அதன்படி சூரிச்சிலிருந்து போஸ்டன் மற்றும் சியோல் நோக்கி இயக்கப்படும் நீண்ட தூர விமானங்களில் இந்த புதிய விமானம் சேர்க்கப்படும். இதன் பின்னர் ஆண்டின் போக்கில் மேலும் பல ஏ முன்னூற்று ஐம்பது விமானங்கள் சுவிஸ் விமானப்படையில் இணைக்கப்படும். மொத்தமாக சுவிஸ் நிறுவனம் பத்து ஏர்பஸ் ஏ முன்னூற்று ஐம்பது விமானங்களை ஆர்டர் செய்துள்ளது. இதன் மூலம் தனது நீண்ட தூர விமானப்படையை நவீனப்படுத்தும் முக்கிய கட்டத்தை நிறுவனம் எட்டியுள்ளது. எரிபொருள் சிக்கனமும் குறைந்த கார்பன் உமிழ்வும் கொண்ட இந்த விமானங்கள் பயணிகளுக்கான வசதிகளிலும் மேம்பாடுகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனுடன் தற்போது பயன்படுத்தப்பட்டு வரும் நீண்ட தூர ஏர்பஸ் ஏ முன்னூற்று முப்பது விமானங்களும் புதுப்பிக்கப்பட உள்ளன. இந்த ஆண்டிற்குள் அந்த விமானங்களில் புதிய கேபின் அமைப்புகள் பொருத்தப்படும் பணிகள் தொடங்கும் என சுவிஸ் அறிவித்தது. இந்த மாற்றங்கள் பயணிகளின் பயண அனுபவத்தை மேலும் மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுவதாகவும் நிறுவனம் விளக்கியது. சுவிட்சர்லாந்தின் விமானத்துறையில் போட்டி அதிகரிக்கும் நிலையில் இந்த விமானப்படை புதுப்பிப்பு நடவடிக்கைகள் சுவிஸ் நிறுவனத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கான முக்கிய முதலீடாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.